Welcome to Lib Power Tech. இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்கோட் கிரியேஷன், அதாவது ஒரு புக்குக்கு எப்படி பார்கோட் கிரியேட் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும், ஒரு லைப்ரரியோட யூஸரோட ஐடி கார்டுக்கு எப்படி பார்கோட் கிரியேட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிற சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா ஜி லேபிள் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் தான். இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி கோகா டேட்டா பேஸ்லேருந்து டேட்டாவை டவுன்லோட் பண்ணி இந்த சாஃப்ட்வேர் உதவியோட நம்ம வந்து பார்கோட் கிரியேட் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒரு பார்கோட் பிரிண்டர் வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து நைன்டீன் தௌசண்ட் வரையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும். ஒரு ஸ்மால் லைப்ரரியால் இந்த அமௌண்ட் கொடுத்து இந்த பார்கோட் பிரிண்டர் வாங்குவாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டாங்க. ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுற புக்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் புக்லேருந்து செவன் தௌசண்ட் புக் தான். ஸோ இந்த புக்குக்காக வேண்டி கண்டிப்பாக அந்த பார்கோட் பிரிண்டர் வாங்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க லைப்ரரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆமாங்க, இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் யூஸ் பண்ணி நார்மல் பிரிண்டர்லேயே நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இதுக்காக நீங்கள் செலவு பண்ண போகிற அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் முந்நூறுவா மட்டும்தான். ஸோ எதுக்காக அப்படின்னா பார்கோடு அந்த லேபிள் வாங்குறதுக்காக மட்டும்தான். ஸோ இந்த பார்கோட் லேபிள் பார்த்தீங்கன்னா அமேசான்லேயே சேல்ஸ் ஆகுது. ஸோ அதுக்கான பையிங் லிங்க்கையும் நான் வந்து வீடியோ